அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. நிறைய பேர் நிறைய பர்சனல் கொஷின்ஸ்லாம் கேட்குறீங்க, அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. நிறைய பேர் நிறைய ஃபோன் பண்ணி நிறைய நீங்கள் சொன்னதெல்லாம் ஓதி இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம், ஜசாக்கல்லாஹ் ஹைர். நிறைய கான்டாக்ட்ஸ் நிறைய சேர்ந்துருக்கு எனக்கு. உங்களோட துவாக்களே எனக்கு போதுமானது. உங்களுக்கு நாங்கள் ஏதாவது கிஃப்ட்ஸ் அனுப்புகிறோம் இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. உங்களோட துவா மட்டுமே எனக்கு போதுமானது. ஒரு சில பேர் வந்து ஃபோன் பண்ணி இது ஓதுனா கபூல் ஆகுமா, இது இப்படி பண்ணால் ஆகுமா, என்னோடய துவா எல்லாம் எடுத்துப்பானா அப்படின்னா கூட கேட்குறீங்க. எதுக்கு உங்களுக்கு அப்படிப்பட்ட டவுட்டுன்னு எனக்கு தெரியல. நம்மளுடைய ரப்பு, நம்மளோட அம்மா வந்து நம்ம மேலே கோவமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஒரு 10 நாள் பேசாமல் இருப்பாங்களா? அதுக்கப்புறம் அம்மா இறங்கி தான் வந்து பேசி தான் ஆகணும். அப்படி இருக்கும்போதே அல்லாஹ் வந்து நம்ம தொழுகலை, நம்ம திக்ர் பண்ணல, என்ன பண்ணாலும் நமக்கு 3 வேளை நமக்கு உணவு தரதை அவன் நிறுத்தலை இல்லையா? இது வரைக்கும் நமக்கு உடை கொடுத்த உடை கொடுக்கறத அவன் நிறுத்தலை இல்லையா? எல்லாமே அவன் பண்ணிட்டு தானே இருக்கான். இன்ஷால்லா அவன் இன்னும் பண்ணுவான். பொறுமையை கையாண்டுட்டு ஓதிட்டு வாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நிறைய பர்சனல் கொஷின்ஸ்லாம் தவிர்த்துக்கோங்க. நிறைய பேர் கேட்டிங்க, நிறைய பேர் பாய்ஸாக இருந்தாலும் சரி கேர்ள்ஸாக இருந்தாலும் நிறைய ரிப்பீட்டடாக கேட்டிங்க, எனக்கு நல்ல இடத்துலேருந்து சம்மந்தம் ஆகணும், நல்ல இடத்துலேருந்து சம்மந்தம் வரணும், அது இதுன்னு சொல்லி. குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரியே துணை வந்து அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அதனால நீங்கள் வந்து தொழுது சபர் பண்ணிவிட்டு திக்ர் பண்ணிவிட்டு துவா கேட்டுட்டு வாங்க. இன்ஷால்லா அல்லாஹ் நாடுனா அதே மாதிரி கேரக்டர் இருக்கிற பையனையோ பொண்ணையோ இன்ஷால்லா அல்லாஹ் தாலா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மனதிற்கு பிடித்தவன் பிடித்தவளை திருமணம் செய்வதற்கான ஒரு அமல் தான் பார்க்க போகிறோம். இன்ஷால்லா நிறைய வருது, அதில் ஒன்று வந்து இதுவும் இன்ஷால்லா பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 55வது சூறாவான சூரா ரஹ்மானி சிறப்புகள். இதற்கு வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒன்று சிலது வந்து ரொம்ப நோட்டட், அது வந்து பார்த்து வச்சு இன்ஷால்லா ஃபாலோ பண்ணுங்கள். இதனை ஓதி வருபவர் இறைவனின் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவர் போல் ஆகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளனர். எனவே இதனை இரவிலும் பகலிலும் ஓதி வந்தால் துன்பங்கள் நீங்கும். இன்ஷால்லா ஓதிட்டு வருவோம். இதில் நிறைய வரிசையில் ஃபபிய்யா அலை ரொபிக் மத்து கதிவான் அந்த வரிசை ஒன்று இடம்பெற்றிருக்கும். அது வந்து ரிப்பீட்டடாக வரும். இந்த சூறா ஃபுல்லாகவே இது ரிப்பீட்டடாக வரும். அதற்காக சொல்லப்பட்டிருக்கு, யார் இதை ஓதுனாங்களோ அவங்க வந்து அல்லாஹு தாலா கிட்ட வந்து அல்லாஹு தாலா வந்து என்ன சொல்கிறது, அருட்கொடையை வந்து நன்றி செலுத்தினவங்க போலாகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. நம்மள நிறைய பேர் சொல்லியிருக்கோம், உங்களால் ரிப்பீட்டடாக ஓத முடியல, டெய்லி ஓத முடியலன்னா மந்த்லி ஒன்ஸ் குரான் ரிவைஸ் பண்ணுறது எப்படின்னு நிறைய வீடியோஸ் இன்ஷால்லா உங்களுக்கு முடிஞ்ச வரை வந்து அந்த மாதிரி ஓதிட்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண் நோய் வராதிருக்க இதனை எழுதி அணிந்து கொண்டால் கண் நோயிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இந்த சூறா ஃபுல்லாக வந்து எழுதி அணிஞ்சிக்க சொல்லியிருக்காங்க. பேப்பரில் இல்லைன்னா செப்பு தகடில் எழுதி வச்சுக்க நான் வந்து நிறைய சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம். எழுதி வச்சுக்கணுன்னா ப்ரொடக்டிவாக வச்சுக்கணும், அது வந்து ஒரு கண்டிஷன் மஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ரொடக்டிவாக வச்சுக்கணும். அப்படி உங்களால் வைக்க முடியலன்னா தயவு செஞ்சு எழுதி வைக்க தேவையில்லை.
சிறுவனாக இதனை வழக்கமாக ஓதி வர வேண்டும். இது இல்லை, குர்ஆனில் ஒரு ஒரு ஆயத்தும் ஒரு ஒரு அஸ்மத் இருக்குது, இஸ்ஸத் இருக்குது, எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு ஆயத்துக்கான பலன் அந்த ஆயத்துக்கே இருக்குது. குர்ஆனில் நீங்கள் எது ஓதுறீங்கனாலும், நீங்கள் என்ன கேட்டுட்டு நீங்கள் ஓதுறீங்களோ அந்த ஆயத்துக்கான பலன் வந்து அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். நோய் நீங்க பெற இதனை வழக்கமாக ஓதி வருபவர் தம்மை பீடித்த நோய் நீங்க பெறுவார். நோய் போகிறதுக்கு இந்த இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இன்ஷால்லா கண்டிப்பாக ஓதிட்டு வாங்க. சிறையிலிருந்து மீற இதனை ஓதி வர வேண்டும். அதிகமாக ஓதுங்க. சிறையில் உள்ளே இருக்கிறவங்க, வெளியே இருக்கிறவங்க, சிறையில் இருக்கிறவங்களோட நியத்தை வச்சு கூட ஓதிட்டு வரலாம். பாவம் நீங்கள் பெற இதனை வழக்கமாக ஓதி வருபவரின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து தருவான். இன்ஷால்லா முடிந்த அளவுக்கு வழக்கமாக ஓதிட்டு வர ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் குரான் ரிவைஸ் பண்ணுறதுக்கு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிட்டு வாங்க. தன் மனதிற்கு உகந்தவளை அல்லது உகந்தவனை திருமணத்தின் மூலம் எய்து பெற ஒருவனோ அல்லது ஒருத்தியோ இதனை அதிகமாக ஓதி வர வேண்டும். அதிகமாக ஓதி சொல்லியிருக்காங்க. மனதுக்கு பிடிச்சவங்க கல்யாணம் மூலமாக வந்து ஹலாலாக்கி அடைஞ்சதுக்காக ஒரு அமல் அதிகமாக ஓதிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஆண் பெண்ணுக்காகவும் பெண் ஆணுக்காகவும் ஓதலாம். நான் வந்து இது முன்னாடியே சொல்லிட்டேன். நிறைய ப்ரிஃபரபிள் என்னென்னா துஹாருக்கு அப்புறமா துஹார் நம்ம தொழுதுட்டு இது வந்து ஓதுங்க. டெய்லி ஒன்ஸ் டெய்லி குளிச்சுட்டு நீட்டாக இது வந்து ஓதுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து எங்களுக்கு திருமணம் முடிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி துணை வேணுமோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மாறணும். சபர் பண்ணுறவங்களா இருக்கணுமா, நீங்கள் சபர் பண்ணுறவங்களா ஃபஸ்ட்டு மாறிட்டு துவா கேட்டுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் போதுமானவன். நீங்கள் எப்படி கேரக்டரில் இருக்கீங்களோ அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வாழ்க்கை துணை இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய செல்ஃப் வந்து பில்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா துவா கேட்டுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். ஈரல் நோய் வராதிருக்கிறது எழுதி வைத்த தண்ணீரை குடித்தால் ஈரல் சம்பந்தமான நோய் நீங்கும். ஈரல் சம்மந்தமாக என்னென்ன நோய் இருக்கோ அதெல்லாம் போகும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுங்கள். ஈரல் நோய் நீங்கள் மற்றொரு முறை இரண்டாவது முறையை சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக பண்ணணும், இது வந்து பாதி பண்ணணும். இன்ஷால்லா பார்க்கலாம். ஈரல் நோய் நீங்கள் இரண்டாவது முறை என்னென்னா, இதனோட துவக்கத்தில் இருந்ததும் அர் ரஹ்மான் ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து மரஜல் பஹ்ரைன் எல் தக்கியான் அது வரைக்கும் 11 தடவை தண்ணீரில் ஓதி 21 நாட்கள் அருந்த வேண்டும். ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு அன்னைக்கு ஓதி ஓதி குடிச்சிட்டு வாங்க. ஓதுவதற்கு முன் 3 முறை, ஓதியதுக்கு பின் 3 முறை சலவாத்து வந்து ஓதணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ஃபுல்லாக எழுதி ஃபுல்லாக அரைச்சி கடைச்சி குடிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஹார்டு. செகண்ட் இருக்கிற மெத்தட் வந்து கொஞ்சம் ஈஸி. ஓதணும் மட்டும்தான், எழுதி அடிக்க தேவையில்ல, ஓதணும் மட்டும்தான். ஓதி 21 டேஸும் நியூ நியூவாக ப்ளூ பண்ணிவிட்டு குடிச்சிட்டு வந்தால் போதுமானது. விஷ ஜந்துக்கள் கடிக்காதிருக்க இந்த சூறாவை வீட்டு சுவரில் எழுதினால் தீங்கு தருகிற புழு பூச்சிகள் வந்து பாதுகாப்பு கிடைக்கும். சுவர் க்ளீனாக இருக்கணும். நீங்கள் அழுக்கான கைகளை அங்கே வைக்கிறது தவிர்க்கணும். சின்ன பேபிஸ் இருக்கிற வீட்டில் பேபிஸ் ஏதாவது டச் பண்ணிவிட்டு போய் நம்ம டச் பண்ணால் பேபிஸே 24/7 வாட்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால் சின்ன பேபிஸ் இருக்கிற வீட்டில் இதை வந்து எழுதி வைக்காதீங்க. மோஸ்ட்லி எழுதியே வைக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஓதுனாலே போதுமானது. ஏன்னா நம்ம எப்படி எந்த நிலைமையில் இருக்கோம், அங்கே என்ன வைக்கப்பட்டிருக்குதுன்னு தெரியாமல் நம்ம போய் கை வச்சுட்டா தேவையில்லை. ஓதிட்டு வந்தாலும் இன்ஷால்லா அல்லாஹ் போதுமானவன். அதே சிறப்பு வந்து அதே பாதுகாப்பு வந்து அதில் வந்து கொடுப்பான். நம்ம சேனலில் போட்டதுலேயே ஒரு 2 lakhs views எட்டுன ஒரு வீடியோன்னு நான் சொல்லுவேன். இதை வந்து ஒரே இருப்பில் உட்காந்து 11 முறைகள் ஓதுனா அந்த ஓதி ஏஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நல்ல செய்தி உங்களுக்கு காதில் வந்து எட்டும். அந்த மாதிரியான ஒரு அமல் ஒரே இருப்பில் உட்காந்து 11 தடவை ஓதணும். உங்களுடைய தனிப்பட்ட ஹாஜத்துக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஓதணும். கூட்டு ஹாஜத்துக்கு யார் வேணால் சேர்த்து வந்து ஓதலாம். அதாவது கார் வாங்கணும், லேண்டு சேல் பண்ணணும், இந்த மாதிரியான இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா யாரோட கூட்டு ஹாஜ் அவங்களோட சேர்ந்து ஒரு 7 பேர் இருக்கீங்கன்னா 7 பேரும் ஒரு ஒரு முறை ஓதிட்டு ஒரு 4 பேர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு முறை ஓதுனா போதுமானது. இல்லை 10 பேருக்குன்னா 10 பேர் வந்து ஓதிட்டு ஒரு முறை மட்டும் ஓதுனா போதுமானது. இல்லை நாங்கள் வந்து 20 30 அந்த மாதிரி பீப்புள்ஸ் இருக்கோம் அப்படின்னா ஒரேடியாக உட்காந்து ஒரு ஹாஃப் ஹாஃப் ஸ்ப்ளிட் பண்ணி எப்படியோ நீங்கள் பிரித்து கடைசியில் முடிக்கும் போது 11 முறைகள் ஓதி முடித்தால் போதுமானது. அது ஓதிட்டு இன்ஷால்லா துவா செஞ்சுட்டு வாங்க. என்ன ஹலாலான ஹாஜத்தில் மனசில் வச்சுட்டு ஓதுறீங்களோ இன்ஷால்லா அந்த ஹலாலான ஹாஜத் வந்து அல்லாஹ் வந்து நிறைவேற்றி கொடுப்பான். அம்மை நோய் அகல எனக்கேனும் அம்மை வாய்ப்பின் ஒரு கருப்பு நூலை எடுத்துக்கொண்டு அந்த சூறாவை ஓதி ஃபபியாலா ரோபிக் மாத்து கஜ்மன் அந்த ஆயத்து வரும்போதெல்லாம் ஒரு முடிச்சு போட்டு ஓதி பின்னர் அதனை அம்மை நோய் வாக்கப்பட்டவன் கழுத்தில் கட்டிவிட வேண்டும். அம்மை இறங்கும் வரை இந்த சூறாவை ஓதி வர வேண்டும். கை கண்ட பலன் கிடைக்கும் என ஹாஜா மொஹிதீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஹாஜா மொஹிதீன் சிஷ்தி அவர்களை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஃபாலோ பண்ணுங்கள். இது பேசிக்காகவே வந்து லேடிஸ்க்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாம் வந்து இது வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் வந்து ரெட் கயிறு, சில பேர் வந்து க்ரீன் கயிறு, சில பேர் வந்து கருப்பு கயிறு. கருப்பு இருந்தால் கருப்பே ஓகே. ஒரு நூல் கயிறு எடுத்துக்கணும். கயிறு எடுத்துட்டு இந்த உள்ளன் நூல் கூட எடுத்துக்கலாம். உள்ளன் நூல் கூட எடுத்துகிட்டு நீட்டாக கொஞ்சம் எடுத்துகிட்டு அதை வந்து ஓதுனீங்கன்னா ஒரு 15 ஆயத்துக்கு அப்புறமா வந்து ஒரு ஒரு ஆயத்துக்கு பின்னாடியும் வந்து ஃபபே அலை ரொபிக் மாத்து கஜிபான் அந்த மாதிரியான ஆயத்துக்கள் ஒரு ஒரு ஆயத்துக்கு பின்னாடியும் வந்து வரும். ஒரு குறிப்பிட்ட ஆயத்துக்கு அப்புறமா அதை வந்து அந்த கயிறில் ப்ளோ பண்ணிவிட்டு முடிச்சு போடணும், ப்ளோ பண்ணிட்டு முடிச்சு போடணும். இந்த மாதிரி முடிச்சு போட்டுகிட்டே வந்தீங்கன்னா அது வந்து வந்துடும் ஃபுல்லாக கரெக்டாக. உங்கள் உயரத்தை விட ஒரு 2 ஜான் எக்ஸ்ட்ராவாக எடுங்களேன், கரெக்டாக வந்து வந்துடும். அதாவது உங்களோட இடுப்பு அளவை விட ஒரு 2 ஜான் எக்ஸ்ட்ரா எடுங்களேன், கரெக்டாக வந்து வந்துடும். அது முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு உங்களுக்கு கரெக்டாக இடுப்புக்கு வந்து இடுப்பு கட்டணும். இடுப்பு கட்டுறது எங்களுக்கு பிடிக்கலன்னா கழுத்தில் கூட மாலை மாதிரி சும்மா கூட போட்டுக்கலாம். இன்ஷால்லா அல்லாஹ் போதுமானவன். இது வந்து பெண்களுக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அந்த ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லி நிறைய புக்ஸில் கூட ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இன்ஷால்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். சுவனவாசியாக சூரா ரஹ்மானையும் சூரா ஹதீதையும் சூரா வாக்கியாவையும் ஓதுகிறவன் விண்ணுலகத்திலும் மண்ணுலகத்திலும் ஃபிர்தௌஸில் வாழ்பவன் என்று பெயர் பெறுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்க இந்த ஹதீஸ் புக்கு நேம் நம்பர் எல்லாம் போடப்படலை. 3 சூறாக்கள் சொல்லப்பட்டிருக்கு. ரஹ்மான் சூரா, ஹதீத் சூரா, வாக்கியா சூரா மூன்றுமே வந்து ஓதுனா விண்ணுலகத்துலையும் அதாவது பூமியிலையும் துனியாலையும் சரி ஆகரத்துலையும் சரி அவன் வந்து ஃபிர்தோஸில் வாழ்பவன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தனியான பேர் இருக்கான். இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு ஓதிட்டு வாங்க. நினைவாற்றல் பெற இதன் முதல் ஆயத்துகளான அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆனிலிருந்து ஒன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான் வரை அந்த ஆயத்து வரைக்கும் எழுதிட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 லைனுக்கான ஒரு துவா கொடுத்துருக்காங்க. அந்த 3 லைனுக்கான துவாவையும் என்பதையும் நான் பாயிண்ட் பண்ணி காட்டியிருப்பேன். என்பதையும் ஒரு பீங்கானில் எழுதி கரைத்து குடிக்க வேண்டும். நினைவாற்றல் இல்லாதவங்க, ரொம்ப வீக்காக இருக்கேன், எனக்கு வந்து எக்ஸாம் எழுதணும், நான் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது மெமரி பவர் ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்லாம் யாரை நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இது தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரலாம். இன்ஷால்லா அல்லாஹ் போதுமானவன். கண்டிப்பாக அந்த 11 முறை வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் நிறைய கமெண்ட்ஸ்லாம் கூட அதுக்கு இருக்குது. அந்த வீடியோ போய் பாருங்கள். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த வீடியோக்கான பலனா. இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். இல்லை நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.